ஊருக்குத்தான் உபதேசம், தனக்கு இல்லை. ஊருக்கு மட்டும் உபதேசம், ஆனால் அது தனக்கு இல்லை என்று இருந்த உபதேசகர் சிவசாமி எப்படி மாறிப்போனார் என்பதுதான் கதை. இந்த புத்துணர்வு கதையை தொடர்ந்து கடைசி வரை கேளுங்கள், உண்மை தெரியும். தஞ்சை புறநகரில் சிவசாமி என்ற பிரபலமான உபதேசகர் வாழ்ந்து வந்தார். சிவசாமி சமூக நலனுக்காகவே பிறந்தவர் போல அவருடைய பேச்சுகள் உள்ளத்தை கவரும். அவர் உபதேசங்களில் சமூக அக்கறை எதிரொலிக்கும். அவர் அடிக்கடி சொல்லும் முக்கிய கருத்து ஒழுக்கமே வாழ்க்கையின் அடிப்படை என்பதுதான். ஆனால் அவரது குடும்பத்தில் அது அப்படி இல்லை. சிவசாமியின் மனைவி பரிமளா தனது தினசரி வீட்டு வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு மலைபோல் அயர்ச்சி அடைந்திருந்தாலும் சிவசாமி ஒரு நாள் கூட உதவி செய்தது கிடையாது. ஒரு நாள் காலை வீட்டில் கிணற்றிலிருந்து நீர் இறைக்க பரிமளா போராடி கொண்டிருந்தாள். அதே நேரம் சிவசாமி தன் உரைக்கு பிரபலமான அடைமொழி ஒன்றை எழுதி கொண்டிருந்தார். மனித நேயம் என்பது முதலில் உங்கள் வீட்டிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் எழுதியதும் பரிமளாவின் கூக்குரல் கேட்டது. என்னங்க, நீங்கள் ரொம்பவே பேசுகிறீங்க, ஆனால் ஒரு முறை இங்கே வந்து எனக்கு உதவ முடியாதா என்று கேட்டாள். சிவசாமிக்கு அப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல இருந்தது. என்ன ஆச்சு இவளுக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தாரே ஒழிய எழுந்து சென்று உதவ முன் வரவில்லை. எனவே அன்றும் வழக்கமான கதை மாறவில்லை. திருப்பம் அடுத்த வாரம் நடந்தது. ஒரு பெரிய உபதேச நிகழ்ச்சி. அங்கு கூடியிருந்தவரிடம் சிவசாமி சொற்பொழிவை செய்தார். அங்கு சிவசாமி பேசியது, நீங்கள் உங்களின் சகஜ வாழ்வில் ஒழுக்கம் செலுத்தினால்தான் வாழ்க்கை செழிக்கும் என்பது உண்மை என்று பேசினார். அந்த நிகழ்ச்சியில் அவரது உறவினர் முகுந்தன் உட்கார்ந்து கொண்டிருந்தார். முகுந்தனுக்கு சிவசாமியின் வீட்டு நிலைமை நன்றாகவே தெரியும். முகுந்தன் எப்போதும் உண்மையை வெளிப்படையாகச் சொல்லும் மனிதர். சொற்பொழிவு முடிந்ததும் முக்கிய பிரமுகர்கள் சிலர் சிவசாமியின் பேச்சை புகழ்ந்து பேசினார்கள்.
நிகழ்ச்சி கடைசியில் முகுந்தன் பேசினார். சிவசாமியின் சொற்பொழிவை ஒருவாறு புகழ்ந்துவிட்டு, சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் ஊருக்கு மட்டுமே உபதேசம் செய்துவிட்டு தன் சொந்த வாழ்க்கையில் அவ்வாறு கடைப்பிடிப்பதில்லை. இது ஊருக்கு மட்டும் உபதேசம், ஆனால் அது தனக்கு இல்லை என்பதற்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்கள் என்று பேசினார். முகுந்தனின் இந்த வார்த்தைகள் சிவசாமியின் உள்ளத்தை அதிரச் செய்தன. அவர் அன்று முதல் முறையாக தனது செய்கைகளை, நடத்தைகளை ஆராய்ந்து பார்த்தார். தனது தவறை உணர்ந்தார். மாற்றம் அன்று இரவு நடந்தது. சிவசாமி, பரிமளா, உன் கஷ்டத்தை நான் புரிந்து கொள்ளவில்லை, மன்னித்து விடு. இனிமேல் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று அன்புடன் கூறினார். பரிமளா சற்றே மெல்ல சிரித்து, சரி, நீங்கள் உண்மையாக மாறினால் அதுவே நம் வீட்டுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கும் நல்லது என்றாள். அடுத்த சில நாட்களில் சிவசாமி தன்னுடைய வாழ்க்கையில் புதிய ஒழுக்கங்களை கடைப்பிடிக்க ஆரம்பித்தார். சின்ன சின்ன உதவிகள் செய்வதன் மூலம் பரிமளாவின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அடுத்த உரை ஒரு மாதம் கழித்து ஒரு புதிய நிகழ்ச்சியில் சிவசாமி பேசினார். நான் ஒரு பழைய வழியில் வாழ்ந்தேன். நான் ஊருக்கு உபதேசம் செய்தேன். ஆனால் நான் அதன்படி நடக்கவே இல்லை. அது எனக்கே துன்பத்தை தந்தது. அன்பும் பொறுமையும் வாழ்க்கையின் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். பிறகு நான் என்னையே திருத்திக் கொண்டேன் என்றார். இந்த முறை மக்கள் அவரை ஆவலுடன் பாராட்டினர். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் அவரது உரையில் பிரதிபலித்தது. அவர் சொன்னதெல்லாம் நிஜமாகவே வாழ்ந்தவரின் குரலாக ஒலித்தது. முடிவு: ஊருக்கு மட்டும் உபதேசம் என்ற வார்த்தை மாறி, உன்னிடமிருந்து தொடங்கும் உண்மையான மாற்றம் என்ற புதிய வாக்கியம் சமூகத்தின் உள்ளங்களை தொட்டது. அந்த மாற்றம் சிவசாமியின் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் புதிய பாதையில் கொண்டு சென்றது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.